அட்டண்டன்ஸ் படிப்போம். அந்த கேட்டை போய் சாத்திப்பா சொல்லிட்டேன். அந்தந்த மண்டல இருக்கிறவங்க போகும்போது நான் அட்டண்டன்ஸ் திருப்பியும் படிப்போம். இப்ப அண்ணன் திருப்பி ரீசெக் பண்ணுவாரு. இப்ப எப்படி நீங்க கை தூக்குனீங்களோ அதே மாதிரி அண்ணன் சீஃப் கெஸ்ட் அவரும் எல்லாரும் எவ்வளவு பேருக்கு கை தூக்க சொல்லுவாரு. சொல்லிட்டேன். அப்புறம் உங்க மண்டல தலைவர் வந்து அசிங்கமாயிடும் பாத்துங்க.
நான்வெஜ்ல என்ன இருக்கு? ஓ, chicken gravy, okay. Idli, parotta, okay. Idli, வேற இடியாப்பம். இப்ப பாருங்க, யாரோ ஒருத்தர் ஏஞ்சி வெளியே போறாங்களான்ட்டு. எதை சொல்லணுமோ அதை ஃபர்ஸ்ட் சொல்லணும். நீங்க லேட்டா சொல்றீங்க. அதை முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா யாரும் அப்படி இப்படி அசைய மாட்டாங்க.
தவெக தலைவர் விஜயை முதல்வராக்குவதுதான் என் ரத்தத்தில் ஓடிட்டு இருக்குன்னு செங்கோட்டையன் சொல்றாரு.
அப்படியா? நான் அதை பார்க்கலையே. அப்படி பார்க்கல.
இல்ல, அவர் அங்க சென்ற பின்பு தவெகவுடைய வளர்ச்சி எப்படின்னு பாக்குறீங்க?
பார்த்ததுக்கப்புறம் விவரம் சொல்கிறேன். அதாவது ஜனநாயக நாட்டில் தேர்தல் காலத்தில் திருவிழாவில் எல்லாரும் வரதான் செய்வாங்க. திருவிழாவில் நீங்கள் வரக்கூடாது, அவங்க வரக்கூடாதுலாம் யாரும் தடை சட்டம் போட முடியாது. திருவிழாவில் வர்றவங்களெல்லாம் வரவேற்போம். சாமி வரம் யாரு கொடுக்குறதுன்றத 2026 சட்டமன்ற தேர்தல் தான். மக்கள் தான் சாமி. மகேசன் தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. ஆகவே சாமி வரம் கொடுக்குற தீர்ப்பை பொறுத்து தான் யார் யாருக்கு யார் யாருன்றத, யார் யாருக்கு எந்த இடன்றத சாமி தான் தீர்மானிக்கணும், இறைவன் தான் தீர்மானிக்கணும், மக்கள் தான் தீர்மானிக்கணும், மகேசன் தான் தீர்மானிக்கணும்.
கம்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கம்முன்னு இருக்கணும், கும்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கும்முன்னு இருக்கணும். இது யார் சொல்றது? திரு vijay அவர்கள். அரசியல் அப்படி இருக்க முடியுமானே? கம்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கம்முன்னு இருப்பேன், கும்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கும்முன்னு இருப்பேன்னு திரு vijay அவங்ககிட்ட கேளுங்க. ஐயா கம்முன்னு இருங்க, கும்முன்னு இருங்க, பேச வேண்டிய இடத்துல பேசுங்கன்னு நீங்க vijay கிட்ட சொன்னாவே நல்ல அரசியல்வாதியாக வருவார். இவ்வளவு பிரச்சனை நடக்குது, இவ்வளவு சண்டைகள் நடக்குது, நான் பேசவே மாட்டேன், நான் வேடிக்கை மட்டும் பார்ப்பேனா உங்களை நம்பி எப்படி மக்கள் ஆட்சி பொறுப்பை கொடுத்தாங்க? தப்பா தப்புன்னு சொல்லுங்க, சரியா சரின்னு சொல்லுங்க. ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க அல்லது ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க, நடுவுல நின்னா எப்படிங்க ஐயா? வண்டி நடுவுல தானே வரும். அதனால திரு vijay அவர்கள் பேசவே மாட்டேன்னா அது எந்த விதமான அரசியல்? நான் தமிழ்நாட்டில் தொடர்ந்து சொல்றது, vijay அரசியல் இருக்கட்டும், அவர் சித்தாந்தத்தை சொல்லட்டும், மக்கள் ஓட்டு போட்டு முடிவெடுக்கட்டும். அதனால் தேர்தல் களத்துல மோதுவோம், நியாயமான விஷயத்திற்கு ஒன்றாக இருப்போம் என்பதுதான் நான் திரு vijay அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தாழ்மையான கருத்து.
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் காந்தியடிகள் பேரில் இருந்தது, அதை மாத்துறாங்க அப்படின்றது இது உண்மையிலே அத்தனை பேருடைய எதிர்ப்புகளையும் மனவேதனையும் தான் பதிய வைக்கும். ஏன்னா காந்தியடிகள் யார்? இந்தியாவின் தந்தை, சுதந்திரத்திற்காக போராடியவர். அவர் ஒன்றும் பிரைம் மினிஸ்டராக உட்காரணும்னு சொல்லலை. அவ்வளோ போராடினாலும் அவ்வளோ நாட்டுக்காக உழைத்தாலும் காந்தியடிகள் நம்ம தந்தை, நாட்டின் தந்தை. அவர் பேரில் 100 நாள் வேலை வாய்ப்பு இருந்தால் என்ன குறைஞ்சி போச்சு? ஏன் அதை மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? இதை நிச்சயமாக மத்திய அரசு பரிசீலனை செய்ய வேண்டும். காந்தியடிகள் ஒரு கட்சிக்கோ ஒரு ஜாதிக்கோ ஒரு மதத்துக்கோ சொந்தக்காரர் கிடையாது. இந்த நாட்டின் தந்தை அவர்.
எங்களுக்கு ஏன் எதிர்த்து பேசினாரு, இப்போ ஏன் பேசலை அப்படிங்கிறதுக்கு நீங்கள் vijay நீங்கள் பார்க்குறது கஷ்டம். அவர் பனையூர் பங்களா விட்டு வெளில வர மாட்டார். அதனால் நீங்கள் அவர் கட்சி சார்ந்த நிர்வாகிகள்கிட்ட தான் கேட்கணும்.
இல்ல, தமிழ்நாட்டில் இந்த வட்டம் election போட்டியை வந்து திமுக வெர்சஸ் தாவேக்கான்ற ஒரு இமேஜை தானே ப்ரொபகாண்டா பண்ணி கொண்டு வர்றாரு vijay.
அது புரபகண்டா தான் அது.
ஆனா
அப்படிலாம் களத்தில் அப்படிலாம் இல்லை. நீங்களே பாருங்கள், இந்த எஸ்ஐஆர் பணி நடக்குது. இந்த எஸ்ஐஆர் பணியில் எங்கே தவெக எங்கே இருக்குது? நாம் தமிழர் கட்சி எஸ்ஐஆர் பணியில் பூத் லெவலில் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இவங்கெல்லாம் மைக்கு தான் சார், மைக்கு, சோஷியல் மீடியா, மேடைகளோட இவங்க அரசியல் முடிஞ்சது. கீழே போய் வேலை செய்கிறதுல இந்த கட்சிகளுக்கு பெரிய முனைப்பு இல்லை, கேடரும் இல்லை. கீழே ஒரு பூத்தில் வேலை செய்கிறதுனா என்ன, ஒரு வாக்குச்சாவடியில் வேலை செய்கிறதுனா என்ன, அதில் என்னென்னலாம் நுவான்சஸ் இருக்குது, அதில் என்ன எக்ஸ்பர்டைஸ் வேணும், எதுவுமே தெரியாது உங்களுக்குலாம். சும்மா சவடால் அடிச்சு போவாங்க. சரி, உங்களுடைய செல்வாக்கு என்னன்னு இது வரைக்கும் நீங்கள் டெஸ்ட் பண்ணி மக்களுக்கு காமிக்கவே இல்லை. பேசிட்டு போகிறதுல என்ன இருக்குது? எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி சொல்லிட்டு போங்க.
பொதுவாக சொல்வார்கள், தீட்டிய மரத்திலே அடுத்தது என்ன? ஊர் பார்ப்போம். அந்த மாதிரி இந்த ஆலமரம் போல நான் கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி 96,000 கிராமங்களுக்கு சென்று வளர்த்த இந்த கட்சியை ஆலமரத்திலிருந்து ஒரு கோடாரியை செய்து அந்த கிளையிலிருந்து அது நுனிக்கிளையில் உட்கார்ந்து வெட்ட ஆரம்பித்திருக்கிறார். அதனுடைய பலன் என்ன ஆகும்? கீழே விழுவதை தவிர வேறு எதுவும் இருக்க முடியாது. நான் நட்ட ஒரு பூந்தோட்டம், அதில் அந்த பூந்தோட்டத்தில் எல்லா விதமான மலர்களும் பூத்து குலுங்குகிற நேரம். அதில் பல குரங்குகள் நுழைந்து அந்த செடிகளை எல்லாம் பூக்களை எல்லாம் நாசம் பண்ணி தினந்தோறும் அதே வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி அன்புமணி என் பெயரை சொல்லி என் படத்தை போட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடியை உபயோகித்து செய்வது வேதனை அளிக்கிறது. பம்மாத்து வேலைகளை, பொய் மூட்டைகளை என்று சொன்னால் ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய மூட்டைகள், பொய் மூட்டைகள், ஆயிரக்கணக்கான மூட்டைகள், வாய் திறந்தால் பொய்.
ஜி.கே. மணி அவர்களை பார்த்து கேட்குறேன், ஐயா அவர்கிட்ட போயிட்டு அங்கே உள்ளே இருந்துக்கிட்டு அங்கே ஐயா அவர்களை ஸ்க்ரூ பண்ணி விடுறதும் தூண்டி விடுறதும் அங்கே தூபம் போடுறதும் எண்ணெயை ஊற்றுறதும் இந்த வேலையை தான் செஞ்சுருக்காரு. நான் பகிரங்கமாக சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேருக்கும் சமாதானம் பண்ணுறேன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, சமாதானம் பண்ணுறதுக்கான முயற்சி மேற்கொண்டேன்னு சொன்னீங்கல்ல, ஐயாவை பல முறை சந்தித்த நீங்கள் இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு ஐயா பார்க்குறீங்க, இன்று மாலை சின்னையா பாருங்கள், மறுநாள் பாருங்கள், இவரையும் அவரையும் பார்த்து விட்டு அடுத்தது போகணும். இன்றைக்கி பார்க்குறீங்க, 2 நாள் கழிச்சு திரும்பி ஐயா பார்க்குறீங்க, திரும்பி ஐயா பார்க்குறீங்க, அது சமரசமா?
அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, இயற்கையே நீ இப்ப நான் பேசின உடனே பாத்தீங்களா, நீங்க எல்லாம் குளிர அப்படியே குளிர்ந்து கேட்கணுமா? வெயில் கூட அடிக்கல, வெயில் கூட வளைஞ்சிருச்சு. எப்படி பாருங்க, மதுரையினுடைய மக்களுக்காக இன்னைக்கு நம்ம பேசுற இந்த குரல் கொடுத்திருக்க இந்த குரலை இன்னைக்கு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வானத்திலிருந்து நம்மளை வாழ்த்துற மாதிரி, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் இவர்கள் நம்மளை வாழ்த்துற மாதிரி இயற்கையே நமக்கு குடையாக இருந்து நம்மளை வாழ்த்து. சத்தியமா முப்பனார சத்தியமா சொல்றேன், எங்க அம்மா சத்தியமா சொல்றேன்ப்பா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.